திருப்பள்ளியெழுச்சி விளக்கங்களை பதிவு செய்யலாம். திருப்பள்ளியெழுச்சி மந்திரம் இரண்டு, மந்திரம் இரண்டு முதல் தண்டபாணி தேசிகர் விளக்கம் அப்படின்னு போட்டுக்கிடுங்க.
ரெண்டு பார்ட் போட்டு.
இவங்களுக்கு தெரியாதுல்ல, நல்லா இருக்காதுல்ல.
ம். சரி சரி.
மந்திரம் இரண்டு முதல் தண்டபாணி தேசிகர் விளக்கம். மலை அளக்க முடியாதது, அளவற்ற பொருளுடையது, அசையாதது, வறட்சி அடைந்தாலும் வளம் தரக்கூடியது. அதனால் அந்த மலையோடு இறைவனை ஒப்பிட்டு ஆனந்த மலை என்றார். அதனால்தான் வேறு இடங்களிலும் ஆறாத இன்பம் அருளுமலை, முத்தி அருளுமலை என்றெல்லாம் பாடுகிறார். மலை மிகுந்த செல்வத்தை தருவது போல இறைவனும் அருட்செல்வத்தை தர்றதுனால அருள்நிதி தரவரும் மலை என்றார். அருள்நிதி தரவரும் மலை என்றார். நிலங்களை விட மலைதான் வந்து வளமுடையது. அதாவது கேரளாவையும் தமிழ்நாட்டையும் பிரிக்கும்போது நாம் நிறைய நிலப்பரப்பு கேட்டோம், அவங்க நிறைய மலைப்பரப்பு கேட்டாங்க. கடைசியில் பார்த்தா லாஸ் யாருக்கு?
ஆமாம்
நமக்கு. வளம் கொடுக்கறதுல எதுதான் ஃபஸ்ட்டு?
ஆமாம்.
தண்ணி வந்தாலே எங்கேருந்து தான் வரணும்?
அங்கேருந்து.
மலையிலேருந்து தான் வரணும். மலையினுடைய நீளம் ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர்னு வச்சுக்கிடுங்களேன். நூறு கிலோமீட்டரில் பத்து அணையை போட்டானா எல்லாம் முடிஞ்சு போச்சே. அது கடைசியில் பார்த்தா நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து லாஸ் அப்படின்னு வரலாற்று ரீதியாக சொல்லுவாங்க. ஆனாலும் வளம் தருவதில் எதையும் அடிக்க முடியாது, மலையை அடிக்க முடியாது. நீங்கள் ஐவர் மலை போயிருக்கீங்களா?
ம்.
ஐவர் மலை உச்சியில், மலை உச்சியில் சொனையில் தண்ணி வந்து தேங்கி கிடக்குது எப்படி? அதுக்கு இயற்கையில் என்ன விடை சொல்லுவீங்க? எனக்கு தரையில் அதே ஊரில் கீழே இறங்கி தரையை தோண்டுனா இருபது அடி தோண்டினா தான் தண்ணி வருது.
ஆனால் மேலே.
ஆனால் அதே மலையில் அதே மலையில் எவ்வளவு மலை உச்சியிலேருந்து தான் தண்ணி எடுத்து சமைக்கிறாங்க.
உச்சியில
சுனை இருக்குது, நம்ம போய் குடிக்கலாம், நம்ம கால்கை கழுவி விடலாம். கோடை காலங்களில் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்கும். நான் பல தடவை பார்த்துருக்குறேன். இது எப்படி? அப்போ மலைக்குன்னு என்ன சக்தி இருக்குது?
ம்.
தண்ணீரை உள்வாங்குகின்ற சக்தி அதிகம், உள்வாங்குகின்ற சக்தி அதிகம்.
மரங்களில் பனை மரத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம். யூக்கலிப்டஸ் மரம் தண்ணீரை கெடுக்கும், பனை மரம் தண்ணீரை தேக்கும். ஒரு நிலப்பரப்பில் அதிகமான பனை மரங்களை நட்டாங்கன்னா நீர் வளத்தை என்ன செய்யும்? தண்ணீரை எடுத்து வைக்கிற பழக்கம் எதற்கு உண்டு?
பனை மரத்து.
பனை மரத்துக்கு உண்டு. அந்த அது எப்படி அதை எடுத்து வைக்கிது அப்படின்னா, நீங்கள் அந்த பனை மரத்தை வெட்டுறதை பார்த்தா தான் தெரியும். இங்கேருந்து நான் சொன்னால் நான் பார்த்ததை சொல்கிறேன், நீங்கள் பார்க்கலல்ல. பனை மரத்தை ரெண்டாக பிளப்பாங்க. அந்த பனை மரத்தை பச்சை மரத்தை வெட்ட வேண்டிய கட்டாயம் வந்துட்டு, ஒரு ஒரு ஏக்கர் நிலம், அதில் ஒரு அஞ்சு சென்ட் நிலத்தில் வீடு கட்ட போகிறாரு, அதில் தான் பனை மரம் இருக்குன்னா வெட்டி தானே ஆகணும். அப்போ அதை வெட்டி என்ன செய்வாங்க? அந்த துண்டு துண்டாக கட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அதை என்ன செய்வாங்க? நாலு பீஸாக அப்படி கட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தா உள்ள சோறு மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில். அது முழுவதுமே நீர் தான்.
நீர்.
அது முழுவதுமே நீர் தான். அதை நம்ம மிஷின் ஒடிச்சு தண்ணீராக எடுத்தோம்னா அதுவே நிறையா வரும். இன்னும் சொல்லப்போனால் பனை தெளிவு இருக்குல்ல, பனை தெளிவு எதுலேருந்து எடுக்கிறாங்க?
ஆமா.
பனை மரத்தினுடைய உச்சியில் அதனுடைய பாலையிலேருந்து எடுப்பாங்க. ஆனால் பனை மரத்தை வெட்டிட்டு சென்டரில் ஒரு கட் பண்ணுவாங்க. கட் பண்ணிவிட்டு கீழே ஒரு பாத்திரம் வச்சாங்கன்னா இந்த பதநீர் எதில் வரும்?
கீழே
அந்த பாத்திரத்தில் வரும். எடுத்து குடிப்பாங்க. ரொம்ப வராது, ஒரு அளவாக வரும், பயங்கர இனிப்பாக இருக்கும். அதனுடைய வேர்கள் பார்த்து வேறாவது பார்த்துருக்கீங்களான்னா, வேர் பார்த்தா மற்ற மரத்தின் வேர்களுக்கும் அதனுடைய வேருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வந்து நம்முடைய இந்த ஒயர் இருக்குது பாருங்க, கேபிள் ஒயர், கரெக்டாக அதே மாதிரி இருக்கும். கேபிள் ஒயர் மாதிரி இருக்கும். இனிமேல் போனால் அதெல்லாம் பாருங்கள். அதில் வெளியே பிளாக் கலரில் இருக்கும், சென்டரில் ஒரு சோறு மாதிரி இருக்கும், அது நீர் பகுதி. அதுக்குள்ளே ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். ஒரு வேருக்குள்ளே எத்தனை டைப் இருக்கும்? மூணு டைப் இருக்கும். இது மாதிரி பனை மரத்தினுடைய தன்மை. பனை மரத்துக்கும் மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ரெண்டும் என்னது?
நீர் உயரமானது.
உயரமானது. ம் உயரமானது. பனை மரமே நமக்கு தலைவிருட்சமாக இருக்குங்க. எந்த ஒரு திருப்பனந்தாள் மடமே என்னது? என்ன மரம் தான்?
பனை
பனை மரம் தான்.
பனைமரம்
திருப்பனந்தாள் மடமே, திருப்பனந்தாள்னா பனை மரம் தான் அந்த ஊர் பேர் திருப்பனைத்தாள். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பனை மரம் நிறையா இருக்கும் உள்ள கோயிலுக்குள்ளேயே. சின்ன மரம், பெரிய மரம், அஞ்சடி உயரம், பத்தடி உயரம், பதினஞ்சடி உயரம் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். பனம்பழமெல்லாம் அப்படியே விழுந்து கிடக்கும் மரம் பனை மரத்துக்கு கீழே. இந்த உயரமானதாக இருக்குது, ஆனால் தண்ணீரை தேக்குகிறது என்ற ஆச்சரியம் மலை இதுக்கு. அதனால தான் இறைவனே என்ன மலைனாரு? அருள்நிதி தரவரும் மலை என்றார். அதே மாதிரி அந்த மலை நிலைத்த பயன் தரும், அசையாது, அதனால சொன்னார். பிறகு அந்த அருள்நிதி தரவரும் ஆனந்த மலைன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன சொல்றாரு? கடைசி வரியில ரெண்டாவது மந்திரத்துல அலைகடலேங்கிறார்.
அலைகடலை
இறைவனை கடலோடையும் ஒப்பிடுறார். அந்த கடலுக்கு வந்து அளவற்ற ஆழம், அளவற்ற அகலம். அகலத்தை மலையோடு ஒப்பிட்டால் எதுக்கு அகலம் அதிகம்?
கடலுக்கு.
கடலுக்கு அதிகம். அளவற்ற அகலம். விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் தனக்குள் கொண்டிருத்தல். இதில் கடலினுடைய வளம். இப்போ ஒரு நாடு வந்து வளம் பெறணும்னா இப்போ நேருவே என்ன சொன்னார்? வெண்மை புரட்சினார். வெண்மை புரட்சி என்பது கால்நடை வளர்ச்சி. நீல புரட்சினாரு கடல் வளங்களை பெருக்கிறதுக்கு தான் என்ன புரட்சினாரு?
ம்.
நீல புரட்சினார். நீல புரட்சினார் கடல் வளங்களை பெருக்குது. கடலில் வளம் இருக்கிறதுனால தான் அதுவே ஒரு தொழில தான் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு ஆட்டோக்காரங்க ஸ்ட்ரைக்குன்னா யாரும் பெருசாக சீரியஸாக எடுக்கிறது இல்லை. மீனவர்கள் ஸ்ட்ரைக்குன்னா மிகப்பெரியதாயிரும். ஏன்னா அந்த மீன் பிடித்தல், ஏற்றுமதி, வாழ்வாதாரம், நிறைய பிரச்சனை இருக்குது.
ஆமா, உணவு
லட்சக்கணக்கான பேர் அதில் சார்ந்திருக்காங்க. அதனால் பரப்பு, ஆழம், அரிய பொருள்களை கொண்டிருத்தல், இதையெல்லாம் வைத்து இறைவனை கடல் என்றார். அதில் இறைவனை மலையோடு ஒப்பிடும்போது ஆனந்த மலைனாரு. இறைவனை கடலோடு ஒப்பிடும்போது எந்த அடைமொழியும் இல்லாமல் சொன்னார். ஆனால் அந்த ஆனந்தம்ங்கிறத நம்ம எதுக்கு சேர்த்துக்கிடலாம்? கடலுக்கும் சேர்த்து கொள்ளலாம். ஆனந்த கடலே ஆனந்த மலையே என்று சேர்த்து கொள்ளலாம். அதற்கடுத்து சொல்றாரு, அருணன் என்றால் சூரியன். அருணன் என்பவன் சூரியனின் தேர்ச்சாரதி. சூரியோதயத்திற்கு முன்பு எழுகின்ற ஒளிக்கு பெயர் அருணோதயம். இந்திரன் திசை என்றால் கிழக்குன்னு அர்த்தம். சூரியன் உதிப்பதற்கு ஒன்றேகால் நாழிகைக்கு முன்பு, ஒரு நாழிகைனா இருபத்தி நாலு நிமிடம். இருபத்தி நாலு நாலில் ஒரு பங்காக பிரிச்சிங்கன்னா ஆறு, முப்பது நிமிடம், அரை மணி நேரம். சூரிய உதயத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு கிழக்கு வானத்தில் ஒரு ஒளி வரும். ரொம்ப நேரம் இருக்கும் அந்த ஒளி. அதுக்கு பேர் தான் என்ன உதயம்? அருணோதயம். அது சிவப்பாக இருக்கும் அருணோதயம். ஒரு சிவபூஜை செய்ய வேண்டிய சிவனடியார் சூரிய உதயத்திற்கு ஐந்து நாழிகைக்கு முன்பு எழ வேண்டும். ஐந்து நாழிகைனா ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிடம், ஐ ரெண்டு பத்து நூறு நிமிடம், ஐ நாலு இருபது இருபது நிமிடம், நூற்றி இருபது நிமிடம். எத்தனை மணி நேரம்?
ரெண்டு மணி.
ரெண்டு மணி நேரம். சுமார் நாலு மணிக்குள்ளே எந்திரிக்கணும் ஒரு சிவனடியார்.
அவர் எந்திரிச்சதுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே என்ன உதயம் வந்துடும்?
அருணோதயம்.
அருணோதயம் வந்துடும். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே சூரியன் வந்துடும். அதுக்குள்ளே அவர் இப்போ திருப்பள்ளி எழுச்சியில் சூரிய உதயத்துக்கு முந்தைய தானே கிளம்புறாங்க. ம் அருணோதயம் ஆயிற்று என்றார். அடுத்தது இருள். அதிலெல்லாம் முக்கியமான செய்திகளை எடுத்து பார்க்கலாம். அகன்றது என்ற உதயம் போய் அகன்றது. அகன்றது என்ற சொல்லுக்கு விரிந்ததுன்னு அர்த்தம். அந்த அகன்றதுங்கிற வார்த்தையே கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுங்க, அகலமானது, அவ்வளோதான். இது ஒரு நுட்பமான தமிழ்ச்சொல். இப்போ நான் வரும்போது அந்த இடத்துல ஒரு மாடு நினைச்சது, அதை அகன்றுட்டான்னு பாருங்கன்னா இடம் விட்டு வெளியேறுதல். இங்கு அகலுதல் என்ன அர்த்தம்?
விரிந்த
விரிதல். ம் உதயம் அகன்றதுன்னா சூரியன் பரவியதுன்னு, சூரிய ஒளி பரவியது. சூரியன் போல இறைவனுடைய முகம், தாமரை போல இறைவனுடைய கண்கள், சூரியன் போலுடைய இறைவன் முகம், தாமரை போல இறைவனுடைய கண்கள், வண்டுகள் போல அடியார்கள் இறைவனை இறைவனுடைய கண்களை பார்த்து பேரின்பம் அடைந்தார்கள். இதுதான் செய்தி. இதில் இருக்கக்கூடிய சிவானுபவ பொருள். இப்போ நம்ம தேவாரத்தை வந்து அப்படியே பொருள் சொல்கிறதா இருந்தால் நம்ம அஞ்சு மந்திரம் கூட ஒரு வகுப்புக்கு சொல்லிடலாம். இனி நீங்கள் இந்த பேர் வச்சுடுங்க, சிவானுபவ பொருள். நாம் அதிக நேரம் எடுக்கிறதுக்கு என்ன பேர்?
சிவானுபவ பொருள்.
இதில் அழகாக கொடுத்துருக்காரு. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, நிறைய பேர் நானாக கற்பனையாக சொல்கிறதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அருணன் கீழ்த்திசை அடைந்தனன் என்று சொல்லுங்க, இருக்கட்டு. அதுபோல சிவப்பு சூரியன் என்பது செந்நிறமான அருட்சக்தி. மாணிக்க வாசகர் சிவப்பு சூரியன் தோன்றியது என்று சொன்னதை நாம் என்ன தோன்றிட்டுன்னு எடுத்துக்கிடணும்?
அருள்.
அருள்சக்தி தோன்றிவிட்டது. ஒரு குழந்தை தாயை அறிந்த பிறகுதான் யாரை அறிய முடியும்? அம்மான்னு சொல்ல தெரியாத ஒரு குழந்தை அப்பான்னு என்ன செய்யாது?
சொல்ல தெரியும்.
சொல்லாது. அப்படியே சொன்னாலும் அப்பா அப்பான்னு யார் தான் சொல்ல வைக்கணும்.
அம்மா தான் சொல்ல
அதனால முதல்ல அம்மை அருள் தான். அதனால அருணோதயம் சிவப்பு சூரியன் என்பது அம்மையினுடைய அருள் சக்தி. இருள் போனது என்பது ஆணவமல நீக்கம்.
உதயம் அகன்றது, சூரியன் உதித்து பரவியது, ஒளி பரவி. உதயம் அகன்றது என்றால் ஞானம் பரவியது. இதெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்தினா நம்ம தேவாரம் படிக்கும்போது இதே பொருள் எடுக்கலாம். ஞானம் பரவியது. இறைவன் முகத்தில் கருணை, இறைவன் முகத்தில் கருணை எழுந்தது என்பதை சிவதரிசனம் கிடைத்தது, அருள் கிடைத்தது என்று பொருள் கொள்ள வேண்டும். பொதுவாக நீங்கள் திரு இந்த மார்கழி மாதம் முழுவதும் எதற்குரிய காலம்தான்?
அருள்
அருளுக்குரிய காலம், அருளுக்குரிய காலம்தான். அருள் கிடைத்தது என்று பொருள் கொள்ள வேண்டும். இங்கு வண்டுகள் என்று சொல்லப்பட்டது அடியார்கள், வண்டு அடியாருடைய கண்கள். வண்டுகள் என்று சொல்லப்பட்டது அடியாருடைய கண்கள் என்று சிவானுபவ பொருள் கொள்ள வேண்டும். இப்போ நாம சொல்றதுக்கெல்லாம் என்ன பொருள் சொல்லிவிடணும்?
சிவானுபவம்,
ரொம்ப நாளைக்கு முன்பு ஒரு வார்த்தை பயன்படுத்தணும், ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். அதாவது இயற்கை வளத்தில் இறை வளம்.
இறைவளம்,
இதுவும் ஒரு கலைச்சல். திருமுறையில் ஏதாவது இயற்கை வளம் வந்துச்சுன்னா அதுக்கு இறை வளம் சொல்லணும். இது வந்து என்னதுன்னா என்ன பொருள்? சிவானுபவ பொருள். அப்படியானாலும் சிலர் கேட்பாங்க, அப்போ இதுக்கு முந்தி சொன்னதெல்லாம் என்ன பொருள்னு கேட்பாங்க. சிவானுபவ பொருள்ங்கிறதுக்கு, சிவானுபவ பொருள் என்பதற்கு இதற்கு முன்பு நாம் பார்க்கிறது வந்து திருமுறையாக மட்டும் பார்க்குறோம். எது இல்லாமல்?
சித்தாந்தம்,
சைவ சித்தாந்தம் இல்லாமல் பார்க்குறோம். சிவானுபவ பொருள் எப்போ தான் கிடைக்கும்?
சைவ சித்தாந்தம்
சைவ சித்தாந்தத்தோட சேர்த்து பார்த்தா தான் கிடைக்கும்னு அர்த்தம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, திருவாசகத்தில் எங்கெல்லாம் இந்த மாதிரி சிவானுபவ பொருள் நம்ம பார்க்குறோம்? எந்த பதிகத்திலெல்லாம் பார்க்குறோம்?
எல்லாமே பார்க்கணும்.
எல்லாமே பார் பார்க்குறோம். ஆனால் மைக் பிடிச்சி பேசுகிறவங்க பேசுகிறாங்களா?
அவங்க பேச மாட்டாங்க.
அதிகபட்சம் எதுக்கெல்லாம் பேசுகிறாங்க?
அவங்க ஒரு சில
சிவபுராணம் பேசுவாங்க, ஏன்னா முதல் பதிகங்கிறதுனால. பிறகு திருவெம்பாவை பேசுவாங்க, திருப்பள்ளி எழுச்சி பேசுவாங்க. இவ்வளோதான் மேக்சிமம்.
அதிக ஆழமா பேச மாட்டாங்க.
சரிதானே? பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அதில் அவங்க பேசும்போது எல்லா சைவ சித்தாந்தமும் வந்துடுது. என்னுடைய கேள்வி அது கிடையாது. நம்ம பேசும்போது இந்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி சிவபுராணத்தில் வர்ற சைவ சித்தாந்தத்தை அதில் மட்டும் வச்சுட்டு மற்றதுலலாம் மாணிக்கவாசகர் சைவ சித்தாந்தம் இல்லாமல் எழுதிட்டாரா? அந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் இருப்பார்.
அதை ஏன் சொல்லலைன்னு தான் கேட்குறேன்.
நம்ம தேடணும்.
ம் சரி, இதே சிவானுபவ பொருளில் மாணிக்கவாசகர் எழுதும்போது ஞானசம்பந்தர் எழுத மாட்டாரா?
நிச்சயமா.
அதை ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு தான் கேட்குறேன். அந்த இடத்துல தான் நாம் தோற்கிறோம். நாம் என்ன செய்யறோம் தெரியுமா? அதாவது எத்தனை பேர் விருந்துக்கு வந்தாலும் திருப்தியாக சாப்பாடு கொடுக்கணும். அதானே விருந்து. ஒரு நூறு பேர் வந்தால் நல்லா கொடுத்தோம், பத்தா பத்தாயிரம் பேர் வந்தாங்க அளவாக கொடுத்தோம், அப்படி கொடுக்கக்கூடாது.
தூக்கு போட நீ போ, நீ போ, நீ போ.
திருமுறை பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குது அதெல்லாம் நீ பேசவே கூடாது. உன் உயிர் இருக்க வரைக்கும் நீ எப்படி பொருள் சொல்லு,
எல்லாம்
விரிவா.
நீ அந்த அதற்கான வேல்யூவை கொடுத்து பொருள் சொல்லு. அதுக்கு பிறகு நீ நீ போயிட்டானே இன்னொருத்தன் வந்து சொல்லுவான். அது அதுக்கு பிறகு நீ அந்த வேலையை என்ன செய், சரியாக செய்.
இதான் சுக்காப்பியா?
ஆ.
ஓ,
மழை
காரம் வந்து கம்மியா.
பனியாக இருக்கிறதுனால
பனி பனி நல்லா இருக்கு.
அப்படி போடலாம்.
இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற
அப்படி வைங்க. எழுதி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எழுதிட்டு குடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும்.
ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு வேண்டாம், விடு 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 விடு.
போலாம் வா.
இன்னொரு அஞ்சு வரி தான் எழுதுங்க. மாணிக்க வாசகர்
பார்த்து விழுந்துடாத.
தன்னுடைய பக்குவத்தை இந்த மந்திரத்தில் உணர்த்துறார்.
அந்த கலந்து அந்த
என்னையும் அடிமை கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறார். பக்குவம் அடிமை கொள்ள வேண்டுதல் இருக்கிறதுனால இதை திரோதான சுத்தின்னு சொல்றோம். மறைப்பு நீங்காத ஒருத்தர் இதை வேண்ட முடியாது. பக்குவம் வராத ஒருத்தருக்கு இவ்வளவு அழகான விண்ணப்பம் வைக்க தெரியாது. பிறகு இறைவனை என்னை அடிமை கொண்டவனேன்னு சொல்லவே தெரியாது. ஏன்னா மறைப்பு இருக்கும்போது இந்த உயிர் எதை ஆகாது, அடிமை ஆகாது.
அடிமையாக.
அதனால இதற்கு பெயர் திரோதான சுத்தி. அடுத்தது சூரியன் தோன்றுதல், தாமரை மலர்தல். இந்த உரையை அப்படியே படிச்சுட்டு வீட்டில் போய் அந்த திருவாசகத்தை படிச்சு பாருங்க. மார்கழி மாதம் படிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டுகள் ஒலித்தல், திரோதான சக்தியின் காரியங்கள். இப்போது சிவ தரிசனம் வந்துள்ளது, சத்தினிவாதம் வந்துள்ளது. சத்தினிவாசம் வருது, சிவ தரிசனம் வருது, ஆணவமலம் வருது, எல்லாம் வருது. இதே தேவாரத்துக்கு சொல்லும்போது ஏற்க மாட்டேங்கிறாங்க. அங்கே தான் சைவர்களுடைய அந்த கற்றல் முறையில் குறைபாடுன்னு நான் சொல்கிறேன்.
அந்த சிவதரிசனம் வருகிறது, சத்தினிபாதம் வருகிறது. எனவே மறைப்பு அருள் சக்தியாக மாறுறதுனால என்ன சுத்தி?
திரோதான
திரோதான சுத்தி. மந்திரத்தை படித்து பார்த்தீங்கன்னா போதும். அருணன் இந்திரன் திசை அணுகினன்.
இந்திரன்
இதுக்கு முந்தைய நம்ம படித்த பொருள் வேற. அருணன் இந்திரன் திசை அணுகின, இந்திரன் திசைன்னா கிழக்கு திசைன்னு அர்த்தம். சூரிய உதயத்திற்கு முன்பு வரக்கூடிய சிவந்த சூரியன் எத்தனை மணி நேரத்துக்கு முந்தி வந்திருக்குது? அரை மணி நேரத்துக்கு முன்பு வந்தாச்சு. கிழக்கு திசையில் வந்துச்சு. இருள் போய் அகன்றதுன்னா இதுக்கு முந்தி என்ன இருள்னு நினைச்சிருப்போம்? கிழக்கே சூரியன் வந்தால் புற இருள் போகும். ஞான சூரியனாக, நான் சித்தாந்த வகுப்புல பல வருஷமாக இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஞான சூரியனாகிய சிவன் நமக்கு கிடைக்கும்போது என்ன இருள் போகும்? அக இருளாகிய ஆணவமலம் போகும். அகன்றது உதயம். அகன்றது உதயம்னா அகன்றதுன்னா விரிந்தது, ஞானம் விரிந்தது. என் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ, உன்னுடைய முகம் சூரியனை போல எரிகிறது, அதில் உன்னுடைய கண்கள் தாமரை போல் மலர்கிறது, அதை வண்டுகளை போல ஆன்மாக்கள் அனுபவிக்கின்றன. திரள் நிறை அறுபதம்னா வண்டுன்னு அர்த்தம், முரல்வனா ஒலித்தன. இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. கடைசி ரெண்டு வரி தான் சூப்பர் வரி. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாய். இதுக்கு முந்தைய நம்ம பாடுறதுக்கும் இனிமேல் பாட சொன்னால் உங்களுக்கு அது இது ஒரு பெரிய உணர்வுபூர்வமாக இருக்கும். இந்த திருப்பள்ளி எழுச்சியை பொறுமையாக படிப்போம், அவசரப்படாமல் படிப்போம். நேற்று தான் நடத்தணும், ஆனால் இன்னைக்கு வேறு மாதிரி நடத்திருக்கிறேன். அதை திருப்பள்ளி எழுச்சியை எடுத்துக்கிடுங்க பதிஞ்சு.